Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பேன் சூடானதும் எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் இருக்கும், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கறி கருவேப்பிலை தேவையான அளவு. நம்ம கருவேப்பிலை எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதக்கிக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அதில் ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் மிக்சி கழுவுன தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம் அதுலேயே. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நல்லா கொதிக்கணும். அதனால் தண்ணி வந்து நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கறி மசால் பொடி, பெருங்காயத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. காரம் வந்து நமக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேர்த்துக்கு தான் இதை செஞ்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு செஞ்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் தண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிக்கணும். நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சா போதும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜு இந்த மாதிரி இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், நல்லா கொதிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு முட்டை, எங்கள் ரெண்டு பேருக்குங்கிறதுனால நான் மூணு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உடச்சி ஒரு முட்டையாக சேர்த்துக்கோங்க. உடையாமல் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கலந்து விடாமல் மூடி வச்சிடலாம். நாம் ஒரு டூ மினிட்ஸ் கிட்ட இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். மேலே லைட்டாக அதை திருப்பி போட்டு நான் வந்து இதை இப்படியே விட போகிறதில்ல, கலந்து தான் விட போகிறேன். கலந்து விட்டால் தான் நமக்கு தொக்கு மாதிரி சிக்கன் பீசஸ் மாதிரி இருக்குன்னு வைங்களேன் கலந்து விட்டோம்னா. அதனால் வந்து நான் இந்த மாதிரி எல்லாம் கலந்து உடச்சி விட்டுக்க போகிறேன். அதை நீங்கள் உடச்சே ஊற்றிருக்கலாம்னு சொல்லுவீங்க, ஆனால் உடச்சி ஊற்றிட்டோன்னா இந்த அளவுக்கு இருக்காது. எல்லாமே குழம்போடு சேர்த்து கலந்து ரொம்ப ஒரு மாதிரி தேங்காய் மாதிரி வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா சிக்கன் பீசஸ் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம தோசையோட சப்பாத்தியோட இட்லியோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கோதுமை தோசைக்கு இந்த மாதிரி செஞ்சுருந்தேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா உடச்சி விட்டுட்டு மூடி போட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் நம்ம வச்சிடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தொக்கு மாதிரி நமக்கு வேணுங்கிறதுனால கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வர வரைக்கும் நான் வச்சிடுறேன். தொக்கு மாதிரி இருந்தது. இதையே நீங்கள் இன்னும் நல்லா பெரட்டலாக வச்சுக்கலாம், குழம்பு மாதிரியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து தொக்கு மாதிரி தான் வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ் எனக்கு போதும்.
நல்லா கொதிக்க வச்சு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடணும். இந்த பதத்துக்கு இருக்கணும். ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா, இந்த டிஷ் பிடிச்சிருந்து அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும். Thank you so much.